கோதையின் குரல் ஒரு அருமையான கான்செப்ட், அருமையான ஒரு குறும்படம். நம்ம ஆஹ், கோபிநாத் வந்து ப்ரொடியூஸ் பண்ணி டைரக்ட் பண்ணியிருக்காரு. அண்ட் கோபிநாத் எனக்கு வந்து ரொம்ப ஆஹ், நாளா தெரியும். என்னோட அசிஸ்டண்ட்டாக வந்து என்னோட ஜமா ஜாயின் பண்ணிட்டு இப்போ வந்து சொந்தமாக டைரக்ட் பண்ணியிருக்காரு. அண்ட் இப்போ ப்ரொடியூஸும் பண்ணியிருக்காரு. அவரோட banner my kind of films அப்படின்ட்டு. எனக்கு அந்த பேனர் டைட்டில் ரொம்ப பிடிக்கும், அஹ் பிடிச்சிருக்கு. லைக் ஸோ இந்த குறும்படம் வந்து ஆஹ், நம்ம நம்மளை வந்து சிந்திக்க வைக்கிற ஒரு ஓகே இந்த குறும்படம் கோதையின் ஆஹ், கோதையின் குரல் குறும்படம் வந்து நம்மளை சிந்திக்க வைக்கிற ஒரு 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 கான்செப்ட். நான் வந்து ஸ்பாய்லர் கொடுக்க விரும்பல. ஆனா நம்ம எல்லாருக்குமே வந்து அடுத்த ஜென்ரேஷன், ஜென் ஜிலேருந்து அடுத்த ஜென்ரேஷன் வரலும் வந்து எல்லாரும் ஆஹ் அஹ் யோசிக்க வைக்கிற ஒரு ஒரு அருமையான ஒரு கான்செப்ட். நீங்க எல்லாருமே பார்க்கணும். And well written and directed. So நீங்க எல்லாருமே இதை கண்டிப்பா பார்க்க வேண்டிய ஒரு ஒரு அஹ், ஒரு குறும்படம். ஆல் the best Gopi. உங்களோட ப்ரொடக்ஷனும் சரி, உங்களோட டைரக்ஷனும் சரி, எல்லாமே வந்து ஒரு பெரிய வெற்றி அடையணும்ட்டு வாழ்த்தி wish you all the very best for My Kind of Films and all of your directorial ventures.
Sir, thanks a lot for coming, sir. Sir பத்தி ஜஸ்ட் ஃபியூ வேர்ட்ஸ். என்னோட முதல் குருநாதர் மிலிந்த் சார். சொன்ன இந்த இடத்துல நான் நிக்கிறேன்னா சார் தான் வந்து ஒரு மிக மிக பெரிய காரணம். ஸோ ஐடில இருந்து cinema க்கு வந்து ஒண்ணுமே ஒரு தெரியாத ஸ்கிராச்ல இருந்து ஆஹ் படம் வந்து like pre production, shooting, post production, release வரைக்கும் சார் தான் எனக்கு கற்றுக் கொடுத்தாரு. சார் வந்து மணிரத்னம் சாரோட ஃபார்மர் அசோசியேட். ஸோ சார் வந்து மணிரத்னம் சார்கிட்ட என்ன கத்துண்டாரு, சாரோட சிக்னேச்சர், அது இல்லாம வந்து உலக cinema எல்லாத்தையும் எனக்கு கற்றுக் கொடுத்தாரு. ஸோ இந்த டைம்ல நான் சாருக்கு ஒரு பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். So thanks a lot for coming, sir.
Thank you and all the best for your production venture.
Yeah. கண்டிப்பா சார்.
வந்து ஒரு பெரிய வெற்றி அடையணும்ட்டு வந்து நான் வாழ்த்தி வந்து ப்ரொடக்ஷன் வெஞ்சரும் சரி, உன்னோட டைரக்ஷன் பண்ற இது அது அருமையாக வந்து இந்த கோதையின் குரல்ல வந்து அம்மா பேரு அம்மா பேர் வச்சு இல்ல, அது ரொம்ப அருமையா வந்து ஒரு கான்செப்டா வந்து ப்ரொடியூஸ் பண்ணி இயக்கியிருக்க, எழுதி இருக்கு.
கண்டிப்பா சார். கண்டிப்பா சார். Thanks.
ஸோ அது பார்க்கறதுக்கே வந்து ரொம்ப ரொம்ப எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
Thank you, sir. Thank you so much, sir.
I just want wish you all the very best.
Thank you, sir. Thank you.
கண்டிப்பா வந்து இது ஒரு பெரிய சக்சஸா இருக்கும். உங்களோட வெஞ்சர்ஸ், எல்லா வெஞ்சர்ஸுமே.
Thank you, sir. Thank you, thank you, sir. Thank you, sir. Thank you, sir.
Thanks for coming.
Thank you, sir. Bless, sir. I'm blessed. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு கோதையின் குரல் அப்படிங்கிற ஒரு குறும்படம், குறும்படம் அப்படிங்கிறத விட ஒரு பெரும் படத்தில் கொடுக்க வேண்டிய ஒரு உரிமை குரலை இந்த குறும்படம் கொடுத்துருக்கு. ஒரு சமூகத்துக்கு தேவையான ஒரு விஷயம். ஒரு கோதைங்கிறது ஒரு பத்து வயசு குழந்தையோட குரல் தான் அது. அது வந்து இது ஒரு வேதனை குரல்னு சொல்லலாம், ஆதங்க குரல்னு சொல்லலாம். இன்னைக்கு அரசாங்கத்தில் எங்கெங்கேயோ தப்பு தவறு நடக்குது. அங்கங்கே நடக்கிற தவறுகளுக்கெல்லாம் முழு பொறுப்பு அரசாங்கம். அரசாங்கம் சரியாக இருந்தால், அதிகாரம் வந்து சரியாக அதிகாரத்தை பண்ணால் கீழே உள்ளவங்க சரியாக இருப்பாங்கங்கிறது ஒரு ஒரு கருத்தாக வருது. இன்னொன்று, இன்னைக்கு உள்ள சமூகத்தில் நம்ம நாட்டில் ரெண்டு விஷயங்கள். அது கோர்ட்டில் வந்து அந்த குழந்தை தன் ஆதங்கத்தை சொல்லும்போது ரெண்டு விஷயங்கள் சொல்லுது. ஒன்று, பொருளாதாரம் பற்றி மக்களுக்கு அதிகமாக தெரியல. ஆனால் போதை பொருள், மதுபானம் இன்னைக்கு என்ன ரேட்டு, குவார்டர் என்ன, ஆஃப் என்ன, ஃபுல் என்னங்கிற விஷயத்த இன்னைக்கு மக்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு பொருளாதாரம் தெரியலங்கிறத புட்டு புட்டு வைக்கிறாங்க. அது ஒரு வேதனைக்குரிய விஷயம். அதே நேரத்தில் இன்னைக்கு இன்னொரு ஆபத்தான விஷயம், இன்னைக்கு நிறைய குழந்தைகள், சிறுமிகளாக இருக்கட்டும், இன்னைக்கு கடத்தப்படுறாங்க, பாலியல் பலாத்காரம் பண்ணுறாங்க. இந்த குரலாம் கோர்ட்டில் வந்து ஒரு பத்து வயசு குழந்தை சொல்லும்போது இன்னைக்கு நாட்டு நடப்பு நம்ம கண்ணு முன்னாடி நிறுத்துற மாதிரி இருக்கு. ஆமாம், ஒரு பத்து வயசு குழந்தை வந்து ஒரு பன்னெண்டு வயசு குழந்தை எனக்கு ஓட்டு உரிமை வேணும் அப்படின்னு கேட்குது. அதுக்கு காரணங்கள் சொல்லும்போது இன்னைக்கு உள்ள சமுதாய சீரழிவு நம்ம கண்முன்னாடி நிற்குது. இது குறும்படம் நம்ம கோபிநாத் நாராயணமூர்த்தி இயக்கியிருக்காரு. இந்த சிறிய படத்துல பெரிய விஷயத்த அது சமூகத்துக்கு சமூக அக்கறையோட ஒரு இயக்குனர் வந்து ஒரு பொழுதுபோக்கா கிரைமு, த்ரில்லரு இந்த மாதிரி படம் எடுக்கிறதுனா அது வந்து ஒரு ஒரு கலைஞனை மட்டும் கடந்து போயிட முடியும். எந்த ஒரு இயக்குனர் சமூக அக்கறையோட சமூகத்தின் மீது ஒரு சமூகம் நல்லா இருக்குங்கிற எண்ணத்தோட யார் படம் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு கலைஞர் என்பதை மீறி ஒரு பொறுப்பான இயக்குனர் அப்படிங்கிற ஒரு அந்தஸ்துக்கு கூடுதலாக வருது. நம்ம கோபிநாத் நாராயணமூர்த்தி ஒரு பொறுப்பான சமூக அக்கறை உள்ள இயக்குனராக இதில் பிரதிபலிச்சிருக்காரு. இந்த படம் அவருடைய திறமைக்கும் சமூக அக்கறைக்கும் ஒரு சாட்சி. மேலும் மேலும் அவர் இன்னும் பெரிய படம் எடுக்கணும், ஃபீச்சர் ஃபிலிம் எடுக்கணும், இன்னும் அதாவது பேர் வாங்கி பெரிய இயக்குனராக அவர் வரணும். வாழ்த்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஸோ கோதையின் குரல் கோபியோட ஷார்ட் ஃபிலிம். இந்த ஸ்கிரிப்ட் ஒரு debatable script. Universal adult franchisee, அதாவது ஓட்டுரிமை பதினெட்டு வயசுக்கு மேற்பட்டவர்களுக்கு மட்டும்தான் கொடுக்கணுமா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுப்பியிருக்காரு. பதினெட்டு வயசுக்கு மேல இருக்கிற அனைவருக்கும் ஓட்டுரிமை கொடுக்கணுமா, இல்ல பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்கிற அறிவான குழந்தைகளுக்கும் கொடுக்கலாமா அப்படின்ற ஒரு பெரிய டிபேட்டு. இந்த டிபேட் எல்லாருமே யோசிக்கணும். பதினெட்டு வயசுக்கு மேல இருக்கிறவங்க எல்லாருமே சிந்திச்சு தான் ஓட்டு போடுவாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியும் அந்த ஷார்ட் ஃபிலிம்ல கோபி ரைஸ் பண்ணியிருக்காரு. மேக்கிங்கை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. I wish all the success for Gopi's film. நல்லா பண்ணுங்க. As I'm the producer of his first feature film, கோபியோடைய success பெரிய லெவலுக்கு போகணுன்றது எங்களுடைய wishes. Thank you Gopi.
Thank you so much. Thank you so much நீங்கள் வந்ததுக்கு.
Ah thank you.
Okay
Right.
எல்லாருக்கும் வணக்கம். கோதையின் குரல்னு ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஸ்க்ரீனிங் வந்திருக்கும். இப்போதான் முடிஞ்சுது. ஆஹ் ரொம்ப பெரிய கண்டென்ட். அது வந்து ஒரு ஷார்ட் ஃபிலிமாக எடுத்திருக்காரு. It's and trial. நிச்சயமாக இது ஒரு ஃபியூச்சர் ஃபிலிமாக வர வேண்டிய ஒரு கண்டென்ட் வரும். ஆஹ் இன்னைக்கு சொசைட்டியில் நடக்கிற பிரச்சனைகளை வந்து ஒரு பன்னெண்டு வயசு பொண்ணோட பார்வையிலேருந்து பார்த்தா எப்படி இருக்கும் அப்படின்னு இயக்குனர் புது சிந்தனை. ஆஹ் இப்படி ஒரு சிந்தனை வந்ததில்லை இதுக்கு முன்னாடி. புதுசாக யோசிச்சிருக்காரு. இது பொதுமக்கள் பார்வைக்கு வரப்போ ஒரு பெரிய விவாதத்தை ஏற்படுத்தும். ரொம்ப ஒரு முக்கியமான கண்டென்ட். ஒரு பன்னெண்டு வயசு பொண்ணோட குரல் வந்து இது வரைக்கும் நீதிமன்றத்தில் ஒலிச்சிருக்குமான்னு தெரியல. ஸோ அதை வந்து விருப்பப்பட்டு செஞ்சிருக்காரு. அது சாதாரணமாக இல்லை. ஒரு ஒரு அந்த பொண்ணு சொல்கிற ஒரு ஒரு விஷயமும் வந்து கிட்டத்தட்ட ஒரு சாட்டையடி ஈக்குவலான டைலாக்ஸ். அதெல்லாமே ரொம்ப நீட்டான எக்ஸிக்யூஷன் பண்ணியிருக்காங்க, நீட்டாக ஸ்கிரிப்டிங் பண்ணியிருக்காங்க, நல்ல டைலாக்ஸ் படம் ஃபுல்லாகவே, அந்த ஷார்ட் ஃபிலிம் ஃபுல்லாகவே. நிச்சயமாக எல்லாரும் தேடி பார்ப்பீங்க. ஒரு படத்துக்கு வந்து ஒரு ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வரப்போ ரொம்ப பரபரப்பாக எப்படி பேசுவாங்களோ அந்த மாதிரி இந்த ஷார்ட் ஃபிலிம் பப்ளிக் வரப்போ ஒரு பெரிய அதிர்வை ஏற்படுத்தும். நல்ல கண்டென்ட், ரொம்ப ஸ்ட்ராங்கான கண்டென்ட், ரொம்ப சின்ன டைம் டியூரேஷனுக்குள்ளே பண்ணியிருக்காரு. நிச்சயமாக இது ஒரு ஃபியூச்சர் ஃபிலிமாக வந்து இது வந்து த்ரூ அவுட் இந்தியா ஃபுல்லாக பேசப்படக்கூடிய ஒரு கண்டென்ட். ஸோ வெயிட் பண்ணி பாருங்க இந்த ஷார்ட் ஃபிலிம் வெளியே வரப்போ. இந்த டீமுக்கு மொத்த பேரும் நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஆர்ட் டிபார்ட்மெண்ட் அந்த கோட் செட்டப் சூப்பராக பண்ணியிருக்காங்க. சினிமாட்டோகிராஃபர் ரொம்ப நீட்டாக ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது பார்க்க. சவுண்ட் மிக்சிங், டப்பிங் எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க. டெக்னிக்கலி ரொம்ப சவுண்ட்ஃபுல்லாக இருக்குது படம். ஸோ நிச்சயமாக கோதையின் குரல் ஒரு அதிர்வலை ஏற்படுத்தும். என்னைக்கு இது யூடியூப் சேனலில் வருதோ நீங்கள் எல்லாரும் ஷேர் பண்ணிப்பீங்க. நாங்கள் எதுவும் கேட்க ரெக்வஸ்டே பண்ண வேணாம். ஏன்னா அவ்வளோ ஸ்ட்ராங்கான கண்டென்ட். அந்த கோதையை நடித்த அந்த குட்டி பொண்ணுக்கு வந்து special wishes. All the best to the entire team.
Mohanji sir, thanks lot for coming. நான் இங்கே ஒன்று பதிவு பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன்.
அதாவது டூ தௌசண்ட் ஈரால வந்த directors Gautham Menon sir, Selvaraghavan sir, Mysskin sir, அதுக்கப்புறம் வந்துட்டு பாலா சார், இவங்க எல்லாரும் வந்து ஒரு மிகப்பெரிய இயக்குனர்கள். ஸோ அந்த காலகட்டத்தில் வந்து இந்த டிக்கெட்டை தேடி தேடி எப்படியாவது வந்து நம்ம வாங்கி போய் அந்த படங்கள்லாம் பார்த்துருப்போம். அதுக்கப்புறமா வந்து சமீப காலத்துல வந்து பகாசுரன் ஒரு மிகப்பெரிய படத்தை டைரக்ட் பண்ணாங்க Moganji சார். நானும் என்னோட அசிஸ்டன்ட் டைரக்டரும் வந்துட்டு அதே மாதிரி தேடி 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 போய் அந்த படத்தை நாங்கள் பார்த்து அப்படி என்ஜாய் பண்ணோம். ஸோ எனக்கு இந்த இந்த கரண்ட் ஜென்ரேஷன் வந்து one of the biggest inspiration sir. Sir ரொம்ப நன்றி sir.
Thank you.
Thanks sir.
ரொம்ப நல்லா இருந்துச்சு சார். எனக்கும் அந்த ஷார்ட் ஃபிலிம் பார்க்குறப்ப இந்த நான் திரௌபதியில ஷூட் பண்ண அந்த கோச் சீன்ஸ்லாம் ஞாபகம் வந்தது.
Oh nice nice nice
ரொம்ப ஸ்ட்ராங்கான கண்டென்ட்.
nice sir. Thank you so much.
ரொம்ப பெரிய டேரக்டராக வருவீங்க.
Thank you sir. Thank you sir. Thank you.
வணக்கம். கோதையின் குரல் ஷார்ட் ஃபிலிமுடைய ஸ்க்ரீனிங் முடிச்சுட்டு உங்க முன்னாடி பேசுகிறேன். ரொம்ப சிறப்பான ஒரு ஷார்ட் ஃபிலிம். ஃபஸ்ட்டு ஒரு சமூகத்துக்கு தேவையான ஒரு ஷார்ட் ஃபிலிம் இது. பார்த்து முடிக்கும்போது இது ஒரு ஷார்ட் ஃபிலிம்ன்ற ஃபீலே இல்லை, ஒரு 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 பெரிய படம் பார்த்த மாதிரி ஒரு ஃபீல் கிடச்சிச்சு. ஏன்னா ஒரு சின்ன ஷார்ட் ஃபிலிம்குள்ள ஒரு சின்ன ஒரு பன்னெண்டு வயசு பொண்ணுடைய பார்வையில் அவர் அவர் என்னெல்லாம் பேச முடியுமோ அதெல்லாம் பேசுகிறாரு. ஒரு அந்த டைரக்டர் வந்து ஒரு பொருளாதாரத்தை பேசுகிறாரு, ஒரு சின்ன பொண்களுடைய பால் பாலியல் வன்முறை அவங்க மேலே எப்படி நடத்தப்படுதுன்னு பேசுகிறாரு, ஒரு சமூகம் வந்து அரசியலால் எப்படி கெட்டு எப்படி கெட்டு போயிருக்குன்னு பேசுகிறாரு, ஒரு பொது வழி வந்து எப்படி வந்து ஒரு கவுன்சிலராக ஒரு நிர்வாக திறமையற்று இங்கே இருக்குது அப்படின்னு பேசுகிறாரு. ஒரு ஒரு சின்ன ஷார்ட் ஃபிலிமில் இவ்வளோ விஷயம் பேச முடியுமான்னு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அதில் அவர் சஸ்டெயின் பண்ணி ஒவ்வொரு சீனையும் கொண்டு போகிற அந்த இடத்த பார்க்கும்போது ஒரு ஒரு பெரிய படம் பார்த்த ஒரு ஃபீல் கிடச்சிச்சு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து இப்படி ஒரு சின்ன ஷார்ட் ஃபிலிம்குள்ளே இப்படி ஒரு பெரிய விஷயங்களை இவ்வளோ விஷயங்களை பேச முடியுது, அதுவும் போர் அடிக்காமல் ரொம்ப அழகாக என்ன பேசணும், என்ன என்ன கவுண்டர் கொடுக்கணும், என்ன டயலாக் மூலமாக எதை கன்வே பண்ணுறது ஆடியன்ஸ்க்கு அப்படின்னு ரொம்ப அழகாக ரொம்ப எளிமையாக கொண்டு போய் சேர்த்துருக்காரு. ஸோ அதுக்காகவே டைரக்டருக்கு பெரிய பாராட்டுகள். அவருடைய ஓன் ப்ரொடக்ஷன் அன்னைக்கு அவர் ப்ரொடக்ஷன் கம்பெனியாக லான்ச் பண்ணியிருக்காரு, அதுக்கும் பெரிய பாராட்டுகள். கோதையின் குரல், அதாவது ஒரு அந்த கோதைன்ற பொண்ணோட குரல் வந்து ஒட்டுமொத்தமாக அந்த ஒரு பத்து பன்னிரெண்டு வயது பெண்களோட குரலாக எனக்கு கேட்குது. இது சமூகத்துக்கு ரொம்ப தேவையான ஒரு ஷார்ட் ஃபிலிம். நிச்சயம் இது ஒரு பெரிய படமாக அவர் எடுக்கணும். அதுக்கான எல்லா கண்டென்ட்டும் அதுக்கான சோல் அதுக்குள்ளே இருக்குன்னு நினைக்கிறேன். வாழ்த்துக்கள்.
கோதையின் குரல் இது குறும்படம் மட்டுமல்ல, மக்களுக்கு பெரும் பாடம். பொதுமக்கள் செய்யாத ஒன்றை ஒரு சிறு குழந்தையான பள்ளி மாணவி வைத்து இந்த நாட்டு மக்களுக்கு மிகப்பெரிய போதனையை, அறிவுரையை இயக்குனர் கோபிநாத் செய்திருக்கிறார். மெய் சிலிர்த்து போனேன். ஒரு ஆக்சிடென்ட் நடந்தது, அதோட ஏதோ ஒரு நஷ்ட ஈடு வாங்கி ஹாஸ்பிட்டலில் போய் ட்ரீட்மெண்ட் போறது பண்ணிட்டு போறதான் வழக்கம். ஆனால் ஒரு பள்ளி மாணவி கோர்ட்டுக்கு போய் இந்த வீதியில ஏற்பட்ட பள்ளம் யாரால் ஏற்பட்டது, கான்ட்ராக்டரும் கவுன்சிலர் மட்டும் காரணம் இல்ல, அரசே காரணம். அரசு சரியாக இருந்திருந்தால், நேர்மையாக இருந்திருந்தால் இந்த விபத்து நடந்திருக்காது, பள்ளம் அங்கே விழுந்திருக்காது. அது பெரிய பாடம். ஒரு கோடி ரூபாய் கான்ட்ராக்ட் விட்டா அதுல இருக்கிற டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கமிஷன் வாங்கிடுறான் கவுன்சிலரு, எம்எல்ஏ. அப்போ அவன் எப்படி ரோடை சரியா போடுவான் என்பதைத்தான் அற்புதமாக சொல்லி கேட்கின்ற அந்த குரல் குழந்தையினுடையது, மாணவிது நினைக்க வேண்டாம், அது மக்களின் குரல். ஒவ்வொருவரும் கேட்க வேண்டும். இது கோதையின் குரல் அல்ல, மக்களின் குரல். இது குறும்படம் அல்ல, பெரும் பாடம். எல்லோரும் ஏன், எப்படி, எதற்கு என்று கேட்க வேண்டும். அந்த காலம் வந்தால் இந்தியா மிகப்பெரிய ஜனநாயக நாடாக விளங்கும் என்கிற ஒரு அற்புதமான விஷயத்தை தம்பி இயக்குனர் கோபிநாத் மிகச்சிறப்பாக செய்திருக்கிறார். அது வந்து ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பது வழக்கம். ஆனால் அவர் எதிர்காலத்தில் மிகச்சிறந்த படங்களை எல்லாம், சமுதாய அவலங்களை எல்லாம் எடுத்து சொல்ல போகிறார், மக்களின் மனதில் பதிய வைக்கப் போகிறார் என்பதற்கு இந்த கோதையின் குரல் கோபிநாத்தின் குரலாக ஒலித்திருக்கிறது. கோபிநாத் வருங்காலத்தில் மிகப்பெரிய இயக்குநராக வந்து இந்த நாட்டை சீர்திருத்த வேண்டும். எல்கேஜி என்ற ஒரு படத்தை ஐசரி கணேஷ் எடுத்தான். என் மகன் கே ஆர் பிரபு இயக்கினான். அதில் நகைச்சுவையாக இப்படிப்பட்ட சமுதாய சீர்திருத்தங்களை அருமையாக சொன்னார்கள். மூன்றரை கோடியில் எடுத்த படம் இருபது கோடி கலெக்ட் செய்தது. அதை போல தம்பி கோபிநாத் படங்கள் எடுக்க வேண்டும், சிக்கனமாக எடுக்க வேண்டும், சிறப்பான வெற்றியை பெற வேண்டும். மக்கள் அவர் பக்கம் இருப்பார்கள். நன்றி, வணக்கம்.
கோதையின் குரல் கோபிநாத் நாராயணமூர்த்தி டைரக்ட் பண்ணியிருக்காரு. கோபி என்கிட்ட அசிஸ்டண்டாக ஒர்க் பண்ணியிருக்காரு. ஒரு நல்ல கான்செப்டை எடுத்து அந்த கரெக்டாக ப்ரெசன்டேஷன் பண்ணியிருக்காரு. மேக்கிங்காக இருக்கட்டும், அந்த சொல்ல வந்த விஷயத்தை தெளிவாக ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் சொல்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்லை. ஒரு ஒரு மணி நேரம் சொல்ல வேண்டிய ஒரு ஒரு கான்செப்டை வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு. ஒரு அதை ஒரு நாலு ஆர்டிஸ்ட் தான் நடித்தாங்க, அத்தனை பேருமே அவ்வளோ தெளிவாக நடிச்சிருந்தாங்க. ஸ்பெசிஃபிக்காக அந்த குழந்தை ரொம்ப அழகாக வேலை வாங்கியிருக்காரு, நல்லா நடிச்சிருக்காங்க. நிச்சயமாக இந்த கான்செப்ட் எல்லாருக்கும் பிடிக்கும்.
வாழ்த்துக்கள் Gopinath. Thank you.
Sir ரொம்ப நன்றி சார் வந்ததுக்கு.
Thank you, thank you, thank you,
இந்த டைம்ல நான் ஒரு சின்ன இதை பதிவு பண்ண விரும்புகிறேன். ராஜமேல் சார் இன்ஸ்டியூட்ல ஃபிலிம் கோர்ஸ் படித்தேன். அதுக்கப்புறம் டேரக்டர் மிலிந்த் ராவ் மணி சார் அசிஸ்டன்ட் கிட்ட சேர்ந்தேன். அப்போ மிலிந்த் சார் தான் என்னை கண்ணன் சார் கிட்ட சேர்த்து விட்டாரு. ஸோ அப்போ நான் வந்து ஸ்க்ராட்ச், அதாவது லைக் ஒரு ஒரு பேபி மாதிரி தான். ஸோ சார் வந்து என்ன ஸ்டார்ட்லேருந்து எண்டு வரைக்கும், அதாவது லைக் ஷெடியூலிங்னா என்ன, லொகேஷன் ஸ்கவுட்டிங்னா என்ன, ஆக்சுவலாக வந்து ஷார்ட் எப்படி இருக்கணும், அதுக்கப்புறம் எப்படி இம்ப்ரூவைஸ் பண்ணணும் ஷூட்டிங்ல, இந்த நோட் எல்லாமே வந்து நான் சார் கிட்ட தான் வந்து கத்துக்கிட்டேன். ஸோ இந்த இடத்துல நான் நிற்கிறேன்னா சாருக்கு ஒரு மிக மிக மிகப்பெரிய ஒரு நன்றி. சார் வந்தது வந்து எனக்கு ஒரு பெரிய blessing. Thanks so much sir.
thank you Gopinath, all the
Thank you sir.
இன்னைக்கு என்னுடைய பழைய கால நண்பர் உயர் திரு மட்ராஸ் ஏ கண்ணன் அவருடைய கிராண்ட்சன் கோபிநாத் சமீபத்தில் ஃபோன் பண்ணியிருந்தார், நீங்கள் அவசியம் வரணும் இந்த ஃபங்க்ஷனுக்குன்னு. நான் போயிருந்தபோது புதுப்பட விழா நினச்சிட்டு போயிருந்தேன். போனப்புறம் தான் தெரிஞ்சது அது குறும்படம்னு சொல்லிட்டு. அப்புறம் ரொம்ப அற்புதமான படம். அந்த படம் வந்து நான் வந்து ச அந்த குழந்தை அந்த கோர்ட் காட்சியில் பேசும்போது என்னை அறியாமல் கண்ணில் ஜலம் வந்துடுது. ஆனால் எடுத்துகிட்ட சப்ஜெக்டு விவாதத்துக்கு உரிய, அதாவது இதை பற்றி ஒரு முடிவு காணணும், அந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் எடுத்திருக்காரு. ரொம்ப அதாவது சுபாவமாக இயற்கையாக அமைஞ்சிருந்தது. அதாவது குழந்தை வயசுக்கு மீறி பேசுகிறதெல்லாம் தெரியல, நல்லா இருந்தது. இந்த கோர்ட்டு மொத்தமே கோர்ட் காட்சி தான் நல்லா இருந்தால் அவர் கேட்ட கேள்வி அந்த குழந்தை பதில் சொன்ன விதம் இதெல்லாம் இது வந்து சிந்திக்க வைக்கிற ஒரு படம். நிச்சயமாக வந்து இந்திய அளவில் இந்த குறும்படத்துக்கு ஒரு போட்டி நடக்கும்போது முதல் பரிசு பெற அத்தனை தகுதியும் இருக்குது. அப்படி முதல் பரிசு பெற்றதுன்னா இன்டர்நேஷ்னல் ஃபிலிமுக்கும் போகலாம். என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள் கோபிநாத் அவர்களுக்கு. மிகச்சிறந்த படத்தை, ஒரு குறும்படத்தை பார்த்த திருப்தியோடு நான் வீட்டுக்கு வந்தேன். இது வந்து எப்படி சொல்கிறேன்னு சொல்ல தெரியலன்னு தான் லைஃப்பில் ம முதல் தடவை குறும்படம் பார்த்தேன். ஒரு மக்களுக்கு வந்து ஒரு செய்தி கொண்டு போகிறதுக்கு ஒரு அருமையான வாய்ப்புள்ள இது இந்த குறும்படம்னு இன்றைக்கி தான் புரிஞ்சுட்டேன். அவங்களுக்கு ப்ரொடியூசருக்கும் டைரக்டருக்கும் எல்லாருக்கும் நன்றி.
Good evening to everyone. Go, Gopinath, we call, we simply call Gopi. Gopi, I know from last, uh, how many years?
Seven years.
Seven, seven, seven years. And uh, we were the, I'm the producer, and we have produced films in uh, Tamil and as well as in Telugu. And we produced the big film P S V Garudavega as well. And currently we are producing film, uh, Thangamuttai Bangaru Guddu, which will be soon um, go for marketing and uh, release, is currently at the end of post-production. We were the first one to recognize the talent in Gopi, right? And when he came and told the idea about uh, different kind of scripts, because we know he got the talent.
So according to the talent, we recognized a few scripts and we wanted to go through with him. And we started after Corona, we, we started one uh, project, and which is Bangaru Guddu as we see here. And especially coming to this film, and we wish him all the best.
Thank you sir.
We wish him all the best from my heart, because he is going to become, he is going to be a producer as well as the director, we know already.
Thank you so much.
But from our film, he has learned so many things in the production. He will, he will do well about all those, uh, you know, like what the problems production company will face. I think my kind of films will go through all those milestones and he will get the success in those things as well. Especially coming to this short, short film, Kothaiyin Kural.
கோதையின் குரல்.
Actually, this is the need of the hour, and this has got uh, completely the small, uh, small short film, but you don't see it is a short film. While watching, you feel that it's a bigger film. So that much content is there in that one. And obviously, you know, like, uh, uh, the government and what is currently needed, currently needed. If you see the government, not only one of them, everything, if you come down to the, you know, like if you are going on the road and if you find out, oh, this is not my problem, someone else has got the problem, until that come to your footstep, you don't realize that is your problem. So we appreciate the small initiative. Everyone has to feel responsible. This is one of them. And she gone to the courage of their parents in the short film, who encouraged the uh, kid to go to the court, and they have got the message to the public saying that whatever you see the problem, feel responsible as a citizen and make sure and how to get it. The best thing is the vote. When you are giving vote, my thing is government will come to you. First thing, they want to bribe you so that all the mistakes, whatever they have done, they will get away with those things. The thing is, they, they do the road, they get their commission through their own people. They will also sell their own products. These days, the political parties are their own companies. They are looking for the profit in everything and how the money will come to them. They are not looking for the public good. So you need to make sure, don't sell yourself to the public pol-, pol-, politicians, and make sure you do think about the good for this one. If that is not the case, you, we, you won't become, India won't become self-sufficient and it won't produce the good citizens. As a citizen, you always say no to any gift or anything. Feel free as kind of the vote, you exercise your vote, and that is the kind of, you know, like uh, message, courage and appreciate, and the, it will go through the different kind of thing. And it has got the content for the future film as well, when he wants to produce and all sort of thing. And I will encourage and wish you all the best.